ஐயா, இந்த யாத்திரையினுடைய பேரே En Mann En Makkal யாத்திரை. நம்முடைய மண்ணும் நம்முடைய மக்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கான நல்ல ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த யாத்திரை ஐயா. இன்னைக்கு நம்முடைய உளுந்தூர்பேட்டை கிட்டத்தட்ட 162வது தொகுதியாக வந்திருக்கின்றோம். 161 இடத்தை தாண்டி தென் தமிழகம் முழுவதும் கடந்து, கொங்கு பகுதியை கடந்து, மத்திய தமிழகத்தை கடந்து, டெல்டா பகுதியெல்லாம் கடந்து உளுந்தூர்பேட்டையில் நின்று கொண்டிருக்கின்றோம். சாதாரண மண் இல்லைங்க ஐயா. பிரசித்தி பெற்ற உளுந்தாண்டவர் கோவில் இருக்கக்கூடிய நேசபுரீஸ்வரர் சிவபெருமான் இருக்கக்கூடிய கோவில். தன்னுடைய திருவிளையாடலால் மிளகை உளுந்தாக மாற்றிய மகிமை இங்கிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இருக்கு. அதனால்தான் உளுந்தூர்பேட்டை என்கின்ற பெயர் உங்களுடைய பெயரே சிவபெருமானுடைய பெயருங்க ஐயா. அப்படிப்பட்ட புண்ணியமான மண்ணிற்கு இன்று வந்திருப்பதே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்படிப்பட்ட சரித்திர புகழ்பெற்ற மண்ணிலே நீங்கள் வாழ்ந்தாலும் கூட உங்கள் பக்கம் வளர்ச்சி இல்லாத ஒரு தொகுதியாகத்தாங்க ஐயா இருக்கு. இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் இங்கு இல்லைங்க ஐயா. எத்தனையோ இளைஞர்கள் படித்து விட்டு உளுந்தூர்பேட்டையிலிருந்து வெளியே போய் வேலை பார்க்கிறாங்க. சென்னையில, ஹைதராபாத்ல, பெங்களூர்ல, பெரிய பெரிய மாநகரத்துல நம்முடைய உளுந்தூர்பேட்டையினுடைய சொந்தங்கள் அங்க போய் வேலை பார்க்கிறாங்க. சிப்காட் இருந்தும் கூட வேலை வாய்ப்பு இல்லை என்கின்ற பிரச்சனை தான் இன்னைக்கு உளுந்தூர்பேட்டை இருக்குது ஐயா. அதையெல்லாம் இந்த En Mann En Makkal யாத்திரையில உங்கள் முன்னால் பேச வேண்டும். இதுவரை ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு இல்லைங்க ஐயா. தமிழ்நாட்டினுடைய அரசியலை பொறுத்தவரை அந்த அரசியல்வாதிகள் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலிக்கு 4 காலுங்க ஐயா. முதல் கால் என்பது ஜாதி, ஜாதியை வச்சுதாங்க அரசியல், வளர்ச்சியை பற்றி அரசியல் இல்லை. இரண்டாவது கால் என்பது ஊழல். ஊழல் செய்வதற்காகத்தான் அரசியல்வாதிகளோ தவிர மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அரசியல்வாதிகள் இல்லைங்க ஐயா. மூன்றாவது கால் என்பது குடும்ப ஆட்சி. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவளுடைய குழந்தைகள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக கட்சி நடத்துகின்றார்களோ தவிர சாமானிய மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஆட்சி இல்லைங்க ஐயா. நான்காவது கால் என்பது அடாவடித்தனம். ஏதாச்சும் ஒரு அரசியல்வாதியை பார்த்து கை நீட்டி ஒரு பஞ்சாயத்து தலைவரையோ ஒரு கவுன்சிலரையோ பார்த்து தண்ணி வரல, ரோடு போடுறேன்னு உங்களால கேட்க முடியுமாங்க ஐயா? இந்த 4 கால்கள் தான் தமிழகத்தினுடைய நாற்காலியாக அரசியல்வாதிகள் அமர்ந்திருக்கின்றார். இதை உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. அதை உடைக்கணும். ஜாதி அரசியலை உடைத்தறிய வேண்டும், ஊழல் அரசியலை உடைத்தறிய வேண்டும், அடாவடித்தனத்தை உடைத்தறிய வேண்டும், குடும்ப அரசியலை உடைத்தறிய வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது ஐயா. பாராளுமன்ற தேர்தல் 2024 நமக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியலை பார்க்கிறோம்.
திராவிட கட்சிகளுடைய அரசியலை பார்க்கிறோம். ஏழை மக்களுடைய பெயரை வைத்து ஓட்டு வாங்கக்கூடிய அரசியலை பார்க்கிறோம். சமூக நீதி, சமூக நீதி, சமநீதி, சமநீதி என்று வாய்க்கினிய பேசிய அரசியல்வாதிகளுடைய அரசியலை பார்க்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார்கள் பாருங்க. சமீபத்தில் நம்முடைய மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு மாவட்டத்தை எடுத்து ஆய்வு செய்தார்கள். அந்த மாவட்டத்தில் ஒரு குழந்தையினுடைய கற்கும் திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஆய்வு செஞ்சாங்க ஐயா. தமிழ்நாட்டில் அவர்கள் தேர்ந்தெடுத்த மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். ஐயா, பெரம்பலூருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, இரண்டும் ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டத்துல 14 வயசுல இருந்து 18 வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட 2ஆம் கிளாஸ் டெக்ஸ்ட் புக் கொடுத்து படின்னு சொன்னீங்கன்னா பெரம்பலூர்ல மத்திய அரசு நடத்திய ஆய்வின்படி 21% மாணவர்களால படிக்க முடியலைங்க ஐயா. தமிழகத்தினுடைய கல்வித்திறன் என்பது மோசமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய கல்வி கூடங்கள் என்பது அதல பாதாளத்தில் இருக்கு. அடுத்த கட்ட இளைஞர்களை, தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய இளைஞர்களை தயார் செய்யக்கூடிய கல்விக்கூடம் எப்படி இருக்குனாங்க ஐயா? பாடம் சொல்லிக் கொடுக்காம திணறிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்த தமிழர்கள் இன்னைக்கு ஒரு பரீட்சையை பார்த்து பயப்படுற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீட்டுங்கிறது ஒரு சாதாரண பரீட்சை, அதை ஒரு பூதமாக கிளப்பி நீட்டு பரீட்சை யாரும் எழுதக்கூடாது என்பதற்காக அதை வைத்து தமிழகத்திலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படிங்க ஐயா நம்ம குழந்தைகள் டாக்டர் ஆவாங்க? நம்ம குழந்தைகள் எப்படி IAS அதிகாரி ஆவாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் குழந்தைகள் 3 மொழி படிக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும்தான் நம்முடைய குழந்தைகள் 2 மொழி படிக்கிறாங்க. கேரளால 3 மொழி படிக்கிறாங்க. மலையாளம் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க. ஹிந்தி படிக்கிறதுனால கேரளால மலையாளம் அழிஞ்சு போச்சாங்க ஐயா. கர்நாடகாவிலே 3 மொழி படிக்கிறாங்க, கன்னடம் படிக்கிறாங்க, ஆங்கிலம் படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க. கர்நாடகாவில ஹிந்தி படிக்கிறனால கன்னடம் அழிஞ்சிருச்சா? இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுடைய பார்வையை குறைத்து அவர்கள் எந்த உயரத்திற்கு செல்ல வேண்டுமோ அதையெல்லாம் தடுப்பதற்காக தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா? இந்த யாத்திரை நடத்துவதே நாளைய தமிழகத்தை உருவாக்குவதற்காக. வருங்கால தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுடைய கற்றல் அறிவு எப்படி இருக்க வேண்டும், கற்றல் திறன் எப்படி இருக்க வேண்டும், குழந்தைகள் எப்படிப்பட்ட தமிழகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த En Mann En Makkal யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது ஐயா. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2020 புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார். புதிய கல்விக் கொள்கை நாளைய இந்தியாவிற்கு எப்படி இருக்கும் என்பதற்காக நீங்க படிக்கணும். ஆனா தமிழகத்துல திமுக அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வர்றோம். ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க ஐயா, 31 மாதங்கள் முடிஞ்சிருக்கிறது. எந்த புதிய கல்விக் கொள்கை இல்ல. 25 ஆண்டுகளாக எதை படித்தோமோ அதையே படித்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்கள்ட்ட கற்றல் திறன் குறைஞ்சுகிட்டு இருக்கு. இன்னைக்கு வீட்டுல உங்க குழந்தைகிட்ட கேளுங்க, உங்க குழந்தைங்கிட்ட கேளுங்க, உங்க பாப்பாட்ட கேளுங்க, பையன்கிட்ட கேளுங்க, கண்ணு மூன்றாவது மொழி படிக்க விரும்புறியான்னு கேளுங்க. ஹிந்தி படிக்க விரும்புறியா, கன்னடம் படிக்க விரும்புறியா, தெலுங்கு படிக்க விரும்புறியா, மலையாளம் படிக்க விரும்புறியான்னு கேட்டா தமிழகத்திலே எல்லா அரசு பள்ளி மாணவ செல்வங்களும் சொல்வார்கள், எனக்கு மூன்றாவது மொழி வேண்டும், நான் படிக்க வேண்டும், நான் முன்னேற வேண்டும், எனக்கு இந்தியும் வேண்டும், எனக்கு கன்னடமும் வேண்டும், எனக்கு மலையாளமும் வேண்டும், எனக்கு தெலுங்கும் வேண்டும் என்று சொல்வார். திமுக காரங்களுடைய குழந்தைகள், திமுக காரங்களுடைய பேர குழந்தைகள்லாம் கான்வென்ட் ஸ்கூல்ல 3 மொழி படிக்கிறாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போற நம்ம குழந்தைகள் 2 மொழி தான் படிக்கணும். ஏன்னா 2 மொழி படிச்சாதான் கை கட்டி ஒருத்தர் முன்னாடி வேலை செய்யணுமா, வேலை செய்வதற்கு இவர்களுக்கு ஆட்கள் வேணும். ஆனா திமுக காரங்க இவங்க நடத்துற பள்ளியில முதலாளிகளை தயார் பண்ணுவாங்க. ஆனா நம்ம குழந்தைங்க ஒரு பள்ளியில போய் படிச்சா கற்றல் திறனையும் குறைத்து மொழி ஆளுமையும் குறைத்து வேலை செய்வதற்காக நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஐயா, 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் உங்களை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் முதலாளியாக வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய இந்தியா, வலிமையான இந்தியா, பொருளாதாரத்திலே முன்னேறிய இந்தியாவில உங்களுடைய குழந்தை செல்வங்கள் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதற்காக புதிய கல்விக் கொள்கையை நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனா அவங்க தடுக்கிறான். இன்னைக்கு திமுக கொண்டு வர போற கல்விக் கொள்கை எப்படிங்கிற இருக்கும்? ரயிலே வராத தண்டவாளத்துல கருணாநிதி ஐயா தலை வைத்த வருஷம் என்ன, இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. திராவிட இயக்க வரலாறு என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு ஒரு 10 பைசாக்கு லாயக்காங்க ஐயா. அது ஒரு 10 பைசாக்கு லாயக்காங்க ஐயா, 10 பைசாக்கு லாயக்காங்க ஐயா. இல்லை இல்லை. அதனால்தான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, கல்வி கல்வி கல்வி. எந்த ஒரு சமுதாயம் கல்வியை முன்னிலைப்படுத்தி குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்கின்றார்களோ அந்த சமுதாயம் மட்டும்தான் முன்னேறுங்க ஐயா. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. இன்னைக்கு உளுந்தூர்பேட்டை எடுத்துக்கலாம்.